வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், பணமுடன், நல்ல மனமுடன். தலைமுறை சாபம் நீங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் செல்வச் செழிப்புடன் வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே பிறந்தது முதல் இறப்பு வரை செல்வ செழிப்போடு வாழ்கின்றார்கள். சிலர் பிறந்ததிலிருந்து சாகிற வரை கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சில காலம் செல்வ செழிப்பாக இருப்பாங்க, அப்புறம் பழைய நிலைமைக்கு வந்துடுவாங்க. பழைய குருடி கதவை திறடின்னு சொல்லுவாங்க. சிலர் கஷ்டப்படுவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே மாறி போயிடும். இது வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே வாழ்க்கையை சுனாமி மாதிரி புரட்டி போட்டுருங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமை, தொழில் சிலருக்கு அமையாது, தொழிலில் வந்து நஷ்டம், வேலையில் பார்த்தா நிம்மதி இருக்காது, பெரிய பிரச்சனையாக இருக்கும், சரியான வேலை கிடைக்காத நிலை, வேலை இருந்தும் போதிய வருமானம் இல்லாத நிலை, குடும்பத்தில் கணவன் மனைவியோட ஒற்றுமையின்மை, திருமணத்திற்கு பின் தம்பதியினர் இருவரும் பிரிந்து வாழுதல், எடுத்த செயல்கள் அனைத்திலும் தடை தாமதம், கால் வச்ச இடம்லாம் கன்னி வெடின்னு சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க ஊரா சண்டை, குழந்தைகளுக்கு கல்வியில் தடை வரும், காலாகாலத்தில் கல்யாணம் நடக்காது, கல்யாணம் நடந்தாலும் குழந்தை பிறக்காது, குழந்தை பிறந்தாலும் நோயோட ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் there will be some reason, காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. இதெல்லாம் ஒரு தலைமுறை சாபம். வாழ்வில் அடிக்கடி கஷ்டங்களை அனுபவித்து வருபவர்களின் முன்னோர்கள் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்து வந்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முன்னோர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் கஷ்டத்தை தாங்க முடியாமல் இறைவனிடம் முறையிடுவார்கள். இறைவன் முன்னோர்கள் செய்த பாவத்திற்காக தண்டனையை அவர்கள் சந்ததிகளுக்கு தக்க சமயத்தில் வழங்குவார்கள். இது என்னடா நியாயம், அநியாயம், அக்கிரமம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். தாத்தா சொத்துல பேரனுக்கு பங்கு இருக்குல்ல, பேத்திக்கு பங்கு இருக்குல்ல, அப்போ செஞ்ச பாவத்திலையும் பங்கு இருக்கும்ல. கொஞ்சம் கொஞ்சம் சயின்ஸை புரிஞ்சுக்கணும். For every action there will be equal and opposite reaction. பந்தை எவ்வளோ வேகமாக எறிகிறீங்களோ அந்த அளவுக்கு திருப்பி வரும். இதெல்லாம் வந்து சயின்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். முன்னோர்கள் செய்த பாவமானது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். முன்னோர்கள் செய்த பாவம் சந்ததிகளை பாதிக்கும். சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவன் சொத்துனா கோயில் சொத்து, அரசாங்க சொத்து, அண்ணன் தம்பி கரெக்டாக சொத்துக்களை கொடுக்காம ஆட்டையை போடுறது, இதெல்லாம் இன்றைக்கி வேணால் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த குளம் இருக்குல்ல, குளமே நாசமாக போயிடும். சாஸ்திரங்கள் சொல்லுது. நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், சார் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறானுங்களே அரசியல்வாதிக, குடும்பத்தை கெடுக்கிறானுங்களே கேட்கலாம். இப்போ வேணால் நல்லாயிருக்கும், பின்னால் அந்த தலைமுறை வந்து பாதிக்கும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்வ செழிப்புடன் வாழும் ஒருவர் திடீரென ஏழையாகிவிட்டால் அவருக்கு தலைமுறை சாபம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தலைமுறை சாபம் இருந்தால் அடிக்கடி கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். கஷ்டங்கள் நீங்க முன்னோர்கள் செய்த பாவம் மற்றும் பிரம்மஹத்தி தோசை பரிகாரங்களை செய்ய வேண்டும். பரிகாரங்கிறது பாசிட்டிவ் திங்கிங் செய்யணும். எப்படி ஒரு டேப்லெட் சாப்பிட்டோம்னா சைக்கலாஜிக்கலாக ஏன் மருந்து சாப்பிட்டா நமக்கு சரியாயிரும் நினைக்கிறோமோ, அந்த மாதிரி சைக்கலாஜிக்கலாக வந்து சில விஷயங்களை வந்து சாஸ்திரங்கள் சொல்லுது. தலைமுறை சாபத்திலிருந்து விடுபட திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று முன்னோர்கள் செய்த பாவம் மற்றும் பிரம்மஹத்தி தோஷ பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் தொடர்ந்து அடிக்கடி கஷ்டங்களை சந்திக்க வருபவர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று தோஷ பரிகாரங்களை செய்து கொள்வதன் மூலம் தலைமுறை சாபம் நீங்கி வாழ்வில் ஏற்றம் பெறலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் ஹை மெசேஜ் அனுப்புங்க. எந்த டைமில் வரலாங்கிறத நான் ரிப்ளை அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.